சரி, காலில் இருக்கிற கொலுசு எங்க?
காற்று
கொலுசு எங்க?
ஓட்டல்
ஆ
மாடு மூன்று
ஆ எங்க?
மாடு.
மாடா? மாடு எடுத்துன்னு போயிடுச்சு. மாடா எடுத்துன்னு போச்சு. டேய்,
ம்
எங்க கொலுசு எங்க?
கோல்கை மாடு போய
ஆ, மாடு எடுத்துன்னு போலியா? அப்போ அங்கே எங்கே காணோம்? ஒன்று இருக்குல்ல, ஒரு கொலுசு இருக்குல்ல, இன்னொன்று எங்க
டி Very good.
சொல்ல? கொலுசு எங்க?
Do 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 do
ஆ, ஒன்று இருக்கு, இன்னொன்று அது அருணா கொடி. இது கிடையாது, இது கிடையாது.
do
இதே மாதிரி எங்க?
the the காய்ச்சி இந்த காய போட்டு
ah, எங்க? அதான் எங்க? அதான் எங்க காணோம்?
இல்ல
இல்லையா? என்ன இல்லைன்னு கூலா சொல்ற?
பத்து ம்
தொலைச்சிட்டியா? ஓ, தொலைச்சிட்டு நீ. அப்பா வரட்ட அடிக்க போறாங்க பாரேன். சொல்லவா அப்பா கிட்ட? சொல்லவா? சொல்லவா? அப்பா கிட்ட சொன்ன என்ன பண்ணுவாங்க அப்பா?
அப்பா ஐயா
அடிக்குமா?
ஐயா.
அடிக்காதா? இரு இரு, நான் சொல்றேன் அப்பா கிட்ட. அடிக்காதா? இங்க வா. சரி.